படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாழை வந்து மாரி செல்வராஜோட மேக்கிங் எல்லாமே நம்ம எதிர்பார்த்தது தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அவருக்கு வந்து இது முதல் படமாக பண்ணணும்னு நினச்சிருந்தாரு வாழை. ஸோ அது மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு இந்த படம் வந்து. ஏன்னா கிளைமேக்ஸ் முடிஞ்சு வெளியே வரும்போது யாருமே அழாமல் வர மாட்டீங்க. ஸோ அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை ரொம்ப நெருக்கமாக நமக்கு யதார்த்தமாக காமிச்சிருக்கிறாரு படத்தில்.
படத்துல பின்னணி இசை இதெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த படத்தில் வந்து ஆடியன்ஸ்லாம் அழுறதுக்கு ஒரு மெயின் காரணமே சானாவோட ஒரு ஆர்ஆர் தான் மெயின் காரணமாக இருக்குது. ஏன்னா கிளைமேக்ஸில் ஒரு சாங் ஒன்று வச்சுருக்கிறாரு. அந்த சாங்கை நம்ம கேட்க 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 அவ்வளோ தூரத்துக்கு நம்மளை ஃபீல் பண்ண வச்சு அழ வச்சு தான் அனுப்புகிறாரு. ஏன்னா நம்ம பாலா சார் படம்லாம் பார்ப்போம். பாலா சார் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்மளால் ரெண்டாவது அந்த படம் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு மனசு வராதுல்ல, ஒரு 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 மனசுக்குள்ளே ஒரு தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும்ல. அது மாதிரியான ஒரு படமாக இந்த படமும் இருக்குது. tamil சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக கண்டிப்பாக மாரி செல்வராஜ் வளர்ந்து வந்துட்டுருக்கிறாரு. எல்லாருமே அவரை கொண்டாடணும் கண்டிப்பாக.
படத்தோட நடிகர்கள் நடிகைகள் பத்தி
ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க படத்தில். அந்த ரெண்டு பசங்களுமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் திவ்யா துரைசாமி, கலையரசன்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த பரந்தாமன் இருக்கிறார்ல, அவருமே நல்லா நடிச்சிருக்கிறாரு. யாரோட இதுவுமே நம்ம குறை சொல்லிட முடியாது. ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வர்ற பசங்க எல்லாருமே அப்படியே யதார்த்தமாக நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அவங்களோட நடிப்பு எல்லாமே.
மாரி செல்வராஜ் அவரோட படங்கள்ல வந்து சமூக நீதி ஏதாவது ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக இந்த படமே கம்யூனிசத்தை பற்றி தான் பேசுகிறாங்க.
இந்த படத்துல எந்த விதமான
அதாவது முதலாளித்துவத்துக்கும் உழைப்பாளிகள் தொழிலாளிகளுக்கும் உள்ள ஒரு பிரச்சனைகளை தான் அந்த படமும் பேசியிருக்கு. ஸோ அதில் ஒரு 19 பேரும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை சம்பவத்தை தான் எடுத்து வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக பாருங்கள், நல்லா எல்லாருக்குமே பிடிக்கும். Thank you, thank you.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. டைரக்ஷனும் நல்லா பண்ணிருந்தாரு. ஆக்ட்ரஸ் எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க.
மியூசிக் அதான்
மியூசிக்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருந்துச்சு.
மாரி செல்வராஜ் சமூக நீதிகள் கருத்துக்கள் நிறைய சொல்லுவார்.
அந்த கருத்து நல்லா இருக்குது.
இந்த படத்துல எந்த விதமான கருத்து சொல்ல வர்றாரு?
எந்த விதமான கருத்துனா, ஒரு கூலி தொழிலாளர் வீட்டில் நடக்கிறத அதை வந்து இப்போ வேலைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போகிற இடத்துல ஒரு பாதுகாப்பாக இல்லை. வேலைக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க, காசு தர்றாங்க. காசு தந்தால் அவங்க காசு தந்துட்டு அதுக்கு ஏற்ற எதுவுமே தரமாட்டேங்கிறாங்க. இப்போ போகும்போது லாரியில் அழைச்சிட்டு போயிடுறாங்க. வரும்போது அதேமாரி ஒரு லாரி லோடு மேலே உட்கார முடியுமா?
அப்படியே
20 பேர்த்துக்கு மேலே உட்கார முடியாது. அதான் அதிலே வரும்போது அந்த
மக்களுக்கான ஒரு சேவையை கரெக்டாக பண்ணலை.
பண்ணலை.
அவங்களுக்கு தேவைன்றப்ப எப்படி வேணாலும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
எப்படி இருந்தால் ஆமாம், காசு தந்தால் எதுனாலும் நீங்கள் பண்ணுறணும், அது மாதிரி தான்.
ஒவ்வொரு சீனும் வந்து புல்லரிக்குது தெளிவா. யாருடா சாமி நீ அப்படின்னு கேட்பாங்க. சத்தியமாக தெய்வமே உள்ளதாக நிற்கிது. வாழை டைட்டிலே பக்கா. அந்த ஸ்க்ரீன் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் உள்ளுக்குள்ளேயே சின்ன சின்ன டியூரேஷன் இருந்தாலும் சரி, சின்ன சின்ன டைரக்ஷன் பக்காவாக மியூசிக் இருந்தாலும் குட்டி குட்டியாக எடுத்து வந்தாலும் புது ஆர்டிஸ்ட்டை உள்ளே போட்டு குழந்தைங்கள போட்டு செதுக்கி வச்சுருக்கான் எங்கள் தலைவன்.
ஓகே, சமூக நீதி கருத்து எப்பவுமே எல்லார் படத்துலையும் இருக்கும்.
எல்லா படத்துலையும் இருக்கும். ஆனால் நம்ம அண்ணன் கதையில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செதுக்கி வச்சுருப்பாரு.
இவர் ஓகே சார், எந்த விதமான கருத்து சொல்ல வர்றாரு?
நீங்கள் குழந்தைங்கள பற்றி ஒரு தாக்கத்தை, சாப்பாடுன்றது நம்ம சாப்பாடு தான் தெளிவா, வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் முழு சாப்பாடு வந்து உள்ளுக்குள்ளே போய் சாப்பிட்டா எப்படி பா இங்கே பிரியாணி போடுறாங்க, இங்கே ஒயிட் ரைஸ் போடுறாங்க, சைவம் போடுறாங்க, நீங்கள் எதை சாப்பிடுவீங்க?
ஒயிட் ரைஸா? நாங்கள் பிரியாணி தான் சாப்பிடுவோம். எதுக்குன்னா அங்கே தான் லக் பீஸ் கிடைக்கும். நாங்கள் எதிர்பார்த்து உள்ளே போனோம், லக் பீஸோட வேறு லெவலில் கிடச்சிது. செம்ம புல்ல அரிக்குது ஒவ்வொரு சீனும். நாங்களே வந்து செகண்ட் ஹாஃபில் மியூசிக் இல்லாமல் ஒரு செகண்ட் ஹாஃபில் நாங்களே ஒரு சின்ன சின்ன சீன்ஸ்லாம் வந்து அழுதுட்டோம்.
ம், ம், ம்.
நாங்களே அழுதுட்டோம்.
ம், ம். புரியுது.
ஏன்னா அண்ணன் கிட்ட இருந்து அது சத்தியமாக எதிர்பார்க்கல. அண்ணன் எடுத்திருப்பாரு, நிறைய படத்தை எடுத்திருப்பாரு, 4 படம் எடுத்து. அந்த படத்தை இல்லாமல் இந்த படத்தில் வந்து சரியான ஒரு கேர்ஃபுல் நாங்கள் எதிர்பார்த்ததை விட டபுள் மடங்கா ஒரு 100% நாங்கள் எதிர்பார்த்து உள்ளே போனோம். 100க்கு மேலேயே கொடுத்துட்டாரு. இந்த படத்துக்கு கன்ஃபார்மாக அவார்டு கொடுங்க, ஓகேங்களா?
சார், இந்த விஷயம் என் மனசுக்கு ரொம்ப பாதிச்சுது.
நாங்கள் எதிர்பார்க்குறது
இதுதான் என்னை அழ தூண்டுச்சு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அந்த குழந்தை சீன் தலைவா எங்கேருந்து பொறுக்குனாருன்னு தெரில, அது எங்கேருந்து பொறுக்கிறாருன்னு தெரில.
ம், ம்.
ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு சிங்கிள் ஷாட்டும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் இந்த கதையும் இந்த குழந்தை தான் செட் ஆகும். இந்த குழந்தை போட்டால் படம் ஹிட் ஆகும்னு தெரியுமா தெரியாத அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி பொறுக்கி போட்டு எடுக்கிறாரு. அந்த ஒரு எதிர்பார்க்கறதுடைய நடிப்பும் சரி ஸ்க்ரீனில் பக்காவாக நடித்து கொடுக்குறாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது உள்ளே கிடச்சிது.
இதுக்கு முன்னாடி படங்கள் நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கு. அதை விட இதுல அதிகமா இருக்கா?
அதை தான் சொல்கிறேனே, ஃபஸ்ட்டே சொன்னேனே, அரசியலை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க.
ம்.
இந்த படத்தில் வந்து அரசியலே பார்க்காதீங்க. அரசியலை பார்த்து உள்ளே போனீங்கன்னா ரொம்ப கேவலமாக தான் போகும். அரசியலே எதிர்பார்க்காதீங்க. பக்காவாக எடுத்து கொடுத்துருக்காரு. எவருக்கும் போட மாட்டான் தலைவன். என் தலைவன் வந்து எவனுக்கும் போட மாட்டான். ஆடியோ லஞ்சே சொல்லிடும். பக்காவாக கொடுத்துருக்கான். பூஸ்ட் பம்ப் உள்ளுக்குள்ளே சிங்கிள் ஷாட் இருந்தாலும் சரி, பெரிய ஷாட் இருந்தாலும் சரி, புள்ள அரிசி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை தலைவா, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. தலைவன் வேற ரகம்.
படம் அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் எந்த மாதிரி தாக்கத்தை உங்களுக்கு கொடுத்துச்சு?
மனசு இருக்க பாரமே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ. லைஃப்பில் வந்து நம்ம எவ்வளோ கடந்து வந்திருப்போம். ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு கனெக்ட் ஆகும்ல, அது மாதிரி தான். நான் ஸ்கூலில் என்னோடய டீச்சரோட க்ரஷ் ஆகட்டும் சரி, அந்த வேலைக்கு போகும்போது நடக்கிற லவ் ஆகட்டும் சரி, அம்மா பட்ட கஷ்டப்பட்டு அந்த கடன் வாங்கின விஷயங்களாகட்டும் சரி, எல்லாமே கனெக்ட் ஆச்சு. இதுதான் கனெக்ட் ஆகல அந்த விஷயத்தில், எல்லாமே கனெக்ட் ஆச்சு. படம் அருமையாக இருந்துச்சு. கொடுத்த காசு கண்டிப்பாக வருது. வாழை ஒரு சின்ன பசங்க, பெரிய மாஸ் ஹீரோ கிடையாது, பெரிய ஒரு வில்லன் கிடையாது, எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுக்க முடியும் அப்படின்னா மாரி செல்வராஜ் அதுக்கு ஒரு கேரண்டி. நம்பி நம்பி வாங்க, ஏமாந்து போக மாட்டீங்க.
பின்னணி இசையெல்லாம் எப்படி இருக்கு?
இசையெல்லாம் இல்லை ப்ரோ, அவர் வந்து பின்னிருக்கார் ஆக்சுவலாக. பயங்கரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக தேடில வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது படம். கொடுத்த காசுக்கு ஒருத்து கண்டிப்பாக. Thank you so much.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. ரொம்ப அப்படியே படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அமைதியாக அப்படி வந்தோம். அந்த மாதிரியான ஒரு படம். புயல் அடித்து விட்ட மாதிரி இருந்தது படம் பார்த்து முடிச்சப்ப. அந்த செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருந்தது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது படம். இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு லைஃப் இருந்திருக்கு. நம்ம ஸ்கூல் லைஃபு நம்ம வேறு மாதிரி இருந்திருக்கோம். அவங்க ஸ்கூல் லைஃப் வந்து அவன் ஸ்கூல் போகணும்னு நினைக்கிறான், ஆனால் அவனால் போக முடியல. அவன் இருக்க சுச்சுவேஷன் தான் சமூகம் அவனை வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படும் போது அவனால் அந்த ஸ்கூலில் நமக்கு இருக்க இன்னசென்ஸு அதெல்லாம் அவனால் ஹேண்டில் பண்ண முடியல. ஜாலியாக இருக்க முடியல பசங்க கூட, குட்டி பசங்க அது மாதிரி இருக்க படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஜாலியாக அந்த டீச்சர் போர்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது நிறைய பேர் வல்கராக இருக்குன்னுலாம் சொல்லி கேட்டாங்க என்கிட்ட. அப்போல்லாம் எனக்கு எதுவும் தெரில. எனக்கு அந்த மாதிரி ஒரு என் லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு போர்ஷன் இருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படி தான் ஃபீல் ஆச்சு. அது ரொம்ப சும்மா க்யூட்டாக தான் இருந்தது, வல்கராலாம் எதுவும் இல்லை.
பாட்டு ரொம்ப ஒரு பாட்டு நடுவில் வருது, அந்த பாட்டு சூப்பராக இருந்தது. டெக்னிக்கலாக வந்து அந்த அந்த கன்வே பண்ணுற சீன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக கன்வே பண்ணியிருந்தாங்க. ஸ்மாஷ் கட்டுன்னு சொல்லுவாங்க, அது மூலியமாக கன்வே பண்ணியிருக்காங்க. ஒரே பர்டிகுலர் சீனில் ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ காமிச்சு அந்த மாதிரி அதுவுமே சூப்பராக இருந்தது. ரொம்ப ஓவராலாக படம் ட்ரெய்லர் பார்த்து பிடிச்சிச்சுன்னா இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். எல்லோரும் வந்து பார்க்கலாம். ரொம்ப எங்கேஜிங்காக இருக்குது. குட்டி படம் தான், ரொம்ப எங்கேஜிங்காக இருக்குது.
படத்தில் நடிச்சிருந்தவங்களாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
எல்லாருமே பர்ஃபெக்டாக நடிச்சிருந்தாங்க. கலையரசன், அப்புறம் இந்த குட்டி குட்டி பசங்க, சேகர்னு ஒரு குட்டி பையன், அப்புறம் இந்த மெயின் லீடு ஒரு பையன், அப்புறம் அவங்க அம்மா கேரக்டர் அவங்களும் செம்மையாக கடைசி போர்ஷனில் தான் அந்த பையன் அவன் பையனை வந்து நானே கொடுமைப்படுத்தி வேலைக்கு அனுப்புகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த சீன்லாம் அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது.
இசையெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. அந்த அவர் வந்து ஒரு ஹம்மிங்லாம் பண்ணுவார்ல எல்லா படத்துலையும், அந்த மாதிரி இல்லை ஒரு சீன்லலாம் ஹம்மிங் பண்ணுவார் லைட்டாக. அது அந்த படத்துக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இளையராஜா பாட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க படத்தில். அது தியேட்டரில் ஃபுல் கிளாப்ஸ் இளையராஜா பாட்டு வந்தோடனே ரொம்ப சூப்பராக.
படமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. இந்த பர்டிகுலர் சீன் எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்பிரஷனாக இருந்துச்சு, தாக்கமாக இருந்துச்சு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அந்த லவ் போர்ஷன் நல்லா இருந்தது. அவங்களுக்குள்ள அந்த அவங்க இந்த பையன் லீட் இருப்பான்ல, அவங்க அக்காவுக்கும் கலையரசன் இருக்கார்ல, அவங்களுக்கும் ஒரு லவ் போர்ஷன் இருக்கும். அதுவும் அவங்களுக்கு கடைசியாக அது பிரியும் போது ஒரு சீன் ஒன்று வரும், அந்த செத்துருவாங்க அப்போது. அந்த சீன் ரொம்ப தாக்கமாக இருந்தது. அப்புறம் இந்த பையனால் ஸ்கூல் போகணும்னு நினைக்கும் போது அவனால் போக முடியலையே, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கே. அவன் வீட்லேயும் அவங்களுக்கு தப்பு சொல்ல முடியல. அவங்க அம்மா வந்து இவனை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அடித்து தான் அனுப்புவாங்க. ஆனால் அவங்க பக்கமும் ஒரு இது இருக்கும், ஒரு வலி இருக்கும், அவங்களுக்கும் அந்த லோன் அந்த பிரச்சனைலாம் இருக்கும். அது ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக அது இந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி.
ஓவராலாக என்ன மாதிரி ஒரு சமூக கருத்து சொல்ல வர்றது?
அதுதான் அந்த லேபர்ஸ்க்கும் முதலாளிகளுக்கும் இருக்க அந்த கான்ஃப்ளிக்ட் தான். அவங்க வந்து இந்த லேபர்ஸை மதிக்கவே மாட்டேன்றாங்க. ஒரு மனுஷனாக கூட அவங்களுக்கு தேவையான அவங்க அவங்க செய்கிற வேலைக்கு அதுக்கான கரெக்டான ஊதியத்தை கொடுக்கறதும் கூட இல்லாமல் அதுக்கே அவங்க வந்து ரொம்ப ஓவராக இது பண்ணுற மாதிரி ஆட்டிடியூடாக இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அவ்வளோதான் இதில் பாலிடிக்ஸ். அதான் அதுவும் பாலிடிக்ஸ் தான். அதுவே ரொம்ப கஷ்டமான பெயினை கொடுக்குது நமக்கு பார்க்கும்போது. இல்லை கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்குண்ணா.